உலக கோப்பையை வென்ற கோ கோ இந்திய அணியில் இடம் பெற்ற கோவை வீரருக்கு உற்சாக வரவேற்பு. கோ கோ உலகக்கோப்பை வென்ற இந்திய அணியில் இடம் பெற்று அசத்தி கோவை திரும்பிய வீரர் சுப்ரமணிக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அண்மையில் ஆண்களுக்கான கோ கோ இறுதிப் போட்டியில் இந்தியா, நேபாளம் அணிகள் மோதின. அபாரமாக ஆடிய பிரதிக் கிரண் தலைமையிலான இந்திய அணி ஐம்பத்தி நாலுக்கு முப்பத்தி ஆறு என்ற கணக்கில் பதினெட்டு புள்ளி வித்தியாசத்தில் வெற்றி பெற்று உலக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. இந்த அணியில் கோவையை சேர்ந்த சுப்ரமணி இடம் பெற்று சிறந்த அட்டாக்கர் விருதும் பெற்றார். இந்நிலையில் கோவை திரும்பிய சுப்ரமணிக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது.
மெடல் திருப்புங்க bro. Okay bro, done bro.
Subramani. நான் வந்து ஃபஸ்ட்டு கோகோ வேர்ல்டு கப் வந்து இந்தியாவில் நடந்துச்சு. அது வந்து டெல்லியில் நடந்துச்சு. அதில் நாங்கள் வந்து விளாண்டு நம்ம வந்து சாம்பியன்ஸ் ஆயிருக்கோம். ஆறு காண்டினென்ட் இருபத்தி நாலு கண்ட்ரி வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுச்சு. இந்த போட்டி வந்து பதிமூணுலேருந்து பத்தொம்போது ஜனவரிக்கு டெல்லியில் நடந்துச்சு.
ஆறு லீக்
சிக்ஸ்த்துலேருந்தே கொக்கோ விளாண்டுருக்கேன். நான் கொக்கோ ஜாயின் பண்ண காரணம் எங்கள் அண்ணன் தான். நான் வந்து டிஎன்ஜிஆர் மெமோரியல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் வந்து படித்தேன். அங்கே தான் வந்து கொக்கோ ஸ்டார்ட் பண்ணேன். அங்கே வந்து எனக்கு பிடி சாராக இருந்தது அசோக் அசோக் குமார் சார். அப்புறம் வந்து ரெகுலராக அங்கே விளாண்டு விளாண்டு எயித்தில் வந்து எஸ்ஜிஎஃப்ஐ போனேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்கூல் லெவல்லலாம் விளாண்டு காலேஜ் வந்து யூஜி பிஎஸ்சியில் படித்தேன். பிஜி வந்து இப்போ கேஜியில் பண்ணிகிட்ருக்கேன். கே ஹையர் செகண்டரி வந்து சரோஜனாவில் படித்தேன். அப்புறம் கேஜி காலேஜில் வந்து.